வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ வியானாவுக்கு கிடைச்ச ஒரு சூப்பர் பவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால அவங்க வந்து பிபி ஹவுஸ்ல இருந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கு வந்துட்டாங்க. அதே போல முன்னமே நம்ம வந்து ஒரு விஷயத்தை கணிச்சு சொன்னோம், Tushaar அவர்கள் வெளியே வருவார், சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து பிபி ஹவுஸுக்கு போவார்னு நான் அஞ்சு மணிக்கே சொன்னேன். அது லை அஞ்சு மணிக்கு முன்னாடி நாலரை மணிக்கே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பட் இப்போ ஆறரை மணி ஏழு மணிக்கு தான் அது வந்து இதில் நடந்தது. எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஓட்டிங் கிட்டிலாம் நடந்து மூணு பேர் ஓட்டு போட்டு Tushaar வெளியில போனார், அது பிபி ஹவுஸுக்கு போயிட்டாரு. ஸோ அந்த விஷயத்தை நம்ம முன்னமே கணிச்சு சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு பெருமை தான். ஸோ இதை பற்றி ஒரு சிறு வீடியோ, அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ வியானா வந்து தன்னோட பவரை வச்சு பிபி ஹவுஸ் வீட்ல இருந்து உள்ள வந்துட்டாங்க. எங்க வந்துட்டாங்க? சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு வந்துட்டாங்க. பட் அதுல அவங்களுக்கு இன்னொரு வருத்தம் என்னன்னா, அப்சராவை விட்டுட்டு வரோம் அப்படின்னு ஒரு ஃபீலிங்கு இருந்தாலும் அங்கேயும் ஒரு இவரோட ஒரு சின்ன பிரச்சனை, யாரோட, நம்ம Praveen Raj ஓட ஒரு பிரச்சனை காலையிலே நடந்தது. அவங்க ஏதோ கேட்டாங்க, அவர் சரியா பதில் சொல்லலை. பதில் சொல்லலைங்கிறது ரெஸ்பெக்ட் பண்ணலை அப்படிங்கிறது அவங்க கோபமா இருந்தது. அதுக்கு அவங்க என்ன சொ அவங்க ஏதோ பேசினாங்க, அவர் கண்டுக்காம அந்த பக்கம் திருப்பி வேற யார்ட்டையும் பேசிட்டு இருந்தார், ஏதோ ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு அந்த பொண்ணு கோவப்பட்டு, நான் உங்க எல்லாம் ரெஸ்பெக்ட் பண்ணி உங்க முகத்தை பார்த்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க என்ன பார்த்து ரிப்ளை பண்ணணும், அதை விட்டுட்டு இந்த மாதிரி திருப்பிட்டு இருந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டாங்க. அதோட இதை தான் நம்ம வந்து நிறைய பார்த்தோம். பட் வியானா பொறுத்த வரைக்கும் அவங்க பெரு பெருசா பேச மாட்டாங்க. லாங்குவேஜ் இஷ்யூ கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. பட் அது அதாவது அவங்க கியூட்டா பேசுறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் பேசுறாங்க அப்படின்னாலும் சில விஷயங்கள்ல வந்து அவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். ரெண்டாவது கோர்வையா அவங்களால நிறைய விஷயங்களை பேச முடியல. அதனால அந்த கொஞ்சம் கொஞ்சமா பேசி அதை கட் பண்ணிடுறாங்க. ஸோ அது ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஆனால் அவங்க அந்த பவர் இருந்ததுனால தான் இப்போ இங்கே சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் அப்சராவை மிஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் இருக்கதான் செய்யும், அது எல்லாருக்குமே இருக்கதான் செய்யும். இங்க வந்து மிக மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கு. அதே போல இங்கிருந்து போன Tushaar க்கும் வந்து அங்கே பிபி ஹவுஸ்ல மாலையெல்லாம் போட்டு வரவேற்று அவரை சூப்பரா வரவேற்றார்கள். அதையும் நம்ம பார்த்தோம். பட் இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இது வார வாரம் நடக்க போதா இந்த ஸ்வாப்? ஏன்னா நீங்க சின்ன வீடு இருந்தப்பவும் அப்படிதான் ஸ்வாப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே போல கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸ் போன வருஷம் எட்டாவது சீசன்ல பண்ணும்போது இப்படிதான் ஒரு ஸ்வாப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தமிழ் தமிழ்ல பிக் பாஸோட தலையெழுத்தை மாத்தவே முடியாதாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ முதல்ல ஒரு சிங்கிள் ஹவுஸ், அந்த Elimination, ஜெயிலுக்கு போறது, இதெல்லாம் இருந்தது இல்லையா? அந்த மாதிரியே இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிதான். ஏன்னா மூணு வருஷமா தொடர்ந்து நீங்க பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ், சின்ன வீடு பெரிய வீடு, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து B B house plus super deluxe house எல்லாமே ஒரே பேட்டர்ன்ல இருக்க பிக் பாஸ், இதெல்லாம் கொஞ்சம் மாத்தி தொலைக்க மாட்டீங்களா எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கிறத சொல்லுங்க. பட் எனக்கு வந்து இந்த பிக் பாஸ் சீசன் வந்து கொஞ்சம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. பட் இதை இந்த ரெண்டு வீடு இப்போ கான்செப்ட் மாதிரியே கொண்டு போறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோன்றியது. ஸோ அந்த கான்செப்டை இன்னும் கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க.
அப்படிங்கிறது மட்டும். ஏன்னா இந்த வாரம் கேப்டனே போடல. கேப்டன் ஏன் போடலைங்கிறதுக்கு அவன் பிக் பாஸோ இல்லை இவங்களோ டீமோ ஒரு பதிலும் சொல்லவே இல்லை. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு மாற்றத்தை தரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஒரு விஷயம் தாங்க இதுல நம்ம என்ன எனக்கு தெரிஞ்ச வகையில இந்த பிக் பாஸ் சீசன் வந்து கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா அதை திருப்பி அந்த டீம் வந்து சொதப்பிடுவாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம். ஏன்னா இந்த தண்ணியை வச்சு ஒரு கேம் ஆடினாங்க, அது பெருசா சக்சஸ் ஆகல. ஆனா அதுக்கு அடுத்து ஏதாவது பண்றாங்களான்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு ரம்யாவோட சண்டை இல்லைன்னா இன்னைக்கு கண்டென்ட்டே கிடையாது. நேற்று நைட்டு ரம்யாவும் சுபியும் வந்து பேசுனதை நம்ம தனியா காலையிலேயே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்க போய் தான் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்தது. இல்லைன்னா இங்க கண்டென்ட்டே கிடையாது. திவாகர் கண்டென்ட் கொடுத்தாரு, அதை குறுக்க வச்சது யாருன்னா Ramya Joo இல்லையா? இதை தவிர நீங்க விலகி பார்த்தீங்கன்னா வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் எல்லாரும் ரிவ்யூஸ் எல்லாம் உங்களை நம்பி தான் இருக்கோம். கண்டென்ட் இருந்தால் தான் நாங்கள் பேச முடியும். ஸோ திவாகர் மட்டும்தான் எங்களுக்கு ஒரே ஆயுதமா இருக்காரு. ஏன்னா அவர் கொடுக்குற கண்டென்ட்டை வச்சு தான் இன்னைக்கு நாங்கள் பேச வேண்டியதா இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, அவ்வளவுதான். வேற என்ன சொல்ல முடியும். Thank you guys, thank you and bye to. மீண்டும் சந்திப்போம். ஸோ லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.